Hey
hey guys,
hi guys,
guys,
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
welcome back to our channel,
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா,
reacting to old memories of Ammu.
அம்முடைய சின்ன வயசு ஃபோட்டோ நிறைய இருக்குது. அந்த ஃபோட்டோ தான் இன்னைக்கு நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம்.
வாங்க
வாங்க
வாங்க வீடியோ.
வீடியோக்குள்ள.
வீடியோக்குள்ள.
ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களில் நனையும் காற்று தினம் எங்களின் தோட்டத்திலே, கிளிகளின் கூண்டுக்குள்ளே புது உலகம் பிறந்ததே.
ஓகே, இப்போ நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், அது ரியாக்ட் பண்ணுவாங்க ரெண்டு பேரும்.
ஓகே, அப்பா அது எப்போ எடுத்தது, எதுக்கு எடுத்தது தான் சொல்ல போறாங்க, நம்மளுக்கு எதுவும் தெரியாது.
சின்ன வயசில் எடுத்தது.
என்ன தெரிகிறது?
ஃபோர் தேர்ட்டீன் இயர்ஸ் ஆச்சு, பதிமூணு வருஷம் ஆச்சு. இப்போ அந்த ஃபோட்டோலாம் எப்படி தெரிய போகுதுன்னு தெரில எனக்கு.
ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ ரெடி.
இந்த ஃபோட்டோ வந்து என்னென்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட்டோ வாங்கினோம், சேர் ஆட்டோ வாங்கியிருந்தோம். அந்த ஆட்டோவுக்கு முன்னால் எடுத்த ஃபோட்டோ.
இது
இந்த ஃபோட்டோ எப்போனா அவங்களுக்கு காது குத்துனது.
காது குத்து போல.
ஆமாம், காது குத்தும் போது என்ன வயசு இருக்கும்? அதுவும் பத்து வருஷம் அந்த டைம் தான் எடுத்தது.
ம், எப்படி அழுவுற?
பத்து பதினோரு வருஷம். ஆமாம், பதினோரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஓ, அந்த மாதிரி பேசலை.
அவங்க மாமா மடியில் உட்காந்து கா
பையன் பையன்
ம்,
நம்ம குலசாமி கோயிலில், மருதுட ஐயனார் அந்த கோயிலில் வச்சு மொட்டை அடித்து காது குத்துனது.
ஆ, கிடாக்கு வெட்டி.
கிடா வெட்டி கிடா வெட்டி போட்டு சாப்பாடு போட்டோம் எல்லாருக்கும்.
ஆ,
அதுக்கு அப்போ எடுத்த ஃபோட்டோ அது. இது ரொம்ப ஓல்டு ஃபோட்டோ. இது எங்கே எடுத்தது? நம்ம வீட்டில் எடுத்தது, பழைய வீட்டில்.
எப்படி இருக்கானா?
ஆமாம், நம்ம ஊரில் வந்து பழைய வீடு, பெரிய வீ பெரிய வீடு இருந்தது.
இப்படி இருக்கு.
அந்த வீடு வந்து அப்போ இடிச்சிட்டோம். இடிச்சிட்டு இப்போ வேறு வீடு கட்டினோம்.
ஆ, அழுவுற.
அப்போ எடுத்தது. பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஓ,
அப்படியே முறைச்சிக்கிட்டு நிற்கிறது. இது எப்போ எடுத்தது?
நீ வாய்க்குள்ள சாக்லேட் வச்சிருக்கேனா?
இதுவும் ஊரில் எடுத்த ஃபோட்டோ தான். இது ஊரில் வந்து நம்ம ரெண்டாவது இந்த வீடு, அந்த இடிச்ச வீடு கட்டிட்டு அடுத்து மூணாவது பர்த்டேக்கு எடுத்ததுன்னு நினைக்கிறேன்.
ம்,
ஆமாம், அந்த புது வீட்டில் எடுத்தது. ரெண்டாவது பர்த்டேவா? ஆமாம், ரெண்டாவது பர்த்டேக்கு எடுத்தது.
வாய்க்குள்ள சாக்லேட் வச்சிருக்கேன், அப்படி இருக்கு.
சாக்லேட் சாப்பிட்டபடியே ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குற.
எப்படி இருக்கானா?
ஊ, அப்படி இருக்கு. இது வந்து
இதுவும் பர்த்டே பிக்கு தான்.
இதுவும் பிறந்த நாள் பிறந்த நாளுக்குள்ளது தான்.
இது வந்து ஃபோர்த்தா?
ஃபோர்த்து இல்லை, இதுவும் அதே வருஷம் தான் நினைக்கிறேன்.
ஓ, அதே வருஷம்.
ஆமாம், அதே வருஷம்தான். அடுத்து இதுவும் அதே டைம் தான் எடுத்ததுன்னு நினைக்கிறேன்.
அதே டைம் மாதிரி தெரியலையே.
அதே டைம் தான்.
இந்த போட்டோ
இந்த ஃபோட்டோ வந்து பிறந்த நாள் முடிஞ்சு வந்துட்டு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் மறுபடியும் ஊருக்கு போயிருந்தோம்.
ஆ,
ஓ,
அப்போ எடுத்த ஃபோட்டோ, நம்ம வீட்டில் எடுத்த ஃபோட்டோ தான்.
கண்ணாடிலாம் போட்டு படமா நிக்கிறேன்.
ஆமாம், கண்ணாடிலாம் மேலே ஸ்டைலாக போட்டு நிற்கிறாங்க பாருங்க. எல்லாம் கண்ணுக்கு தான் கண்ணாடி போடுவாங்க, அவங்க தலைக்கு போட்டுருக்காங்க கண்ணாடி.
ஓகே, நெக்ஸ்ட் போலாம்.
இது இது இப்படி இப்படி ரெட்டை கொடி.
இப்படி
ஆமாம், இது எங்கே எடுத்ததுன்னா
இது இங்கே டாடி.
நம்ம இருக்கிற வீட்ல மாடியில.
வீட்டில் நினைக்கிறேன். நம்ம வீட்டில் மாடியில் எடுத்தது, மேலே இருந்த வீட்டில் எடுத்தது.
ம்.
இது வந்து தே மூணாவது வருஷம் எடுத்தது நினைக்கிறேன்.
ஆ.
நம்ம ஸ்கூல் சேர்த்த வருஷம் நினைக்கிறேன்.
ரெண்டு.
அடுத்து போவா.
ஆ. <laughs>
இதுவும் மேலே நம்ம வீட்டு இங்கே தான், சென்னையில் தான்.
சும்மா எப்பயாச்சும் எடுக்க வேண்டியது ஃபோட்டோ.
இது வந்து ஒரு அதுக்கு அடுத்து ஒரு மாதம் கழித்து எடுத்த ஃபோட்டோ.
ம்.
வீட்டில் இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோக்கு இருக்கும்போதெல்லாம்.
அப்படியே பூ வச்சு தலையில.
ஆமாம், தலையில் பூ வைக்கும் போதெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறது. அந்த ஃபோட்டோ இது.
<laughs>
அடுத்து
ஆமாம், இது வந்து பிறந்த நாள் கேக்கு கே இதுன்னு நினைக்கிறேன்.
அடுத்த வருஷம் நினைக்கிறேன்.
அடுத்த வருஷமா, நாலாவது
இது
ம்.
வருஷமா, மூணாவது வருஷமா?
நாலு தான் நினைக்கிறேன். நாலு தான்,
இது வந்து நம்ம ஊரில் தான்.
ஆமா, நம்ம ஊர்ல எடுத்த போட்டோ இது.
நம்ம ஊரில் மூணாவது மூணாவது வருஷம் நம்ம ஊரில் எடுத்தது.
மூணாவது வருஷம் நினைக்கிறேன்.
எல்லோரும் ஊருக்கு.
மோஸ்டா ஒரு அஞ்சு வருஷம் ஊருக்கு போயிருப்போம்னு நினைக்கிறேன் பர்த்டே.
அஞ்சு வருஷமா மோர் அதுக்கு மேலே போயிருப்போம்.
ஆ நம்ம அடிக்கடி இப்போ ஊருக்கு போவோம் பிறந்த நாளுக்கெல்லாம்.
ம்.
அப்போ ஊரில் எடுத்த ஃபோட்டோ தான் மூணாவது வருஷத்துக்கு.
இருக்கு. <laughs>
இந்த ஃபோட்டோ
இது வந்து மாமாவோட கல்யாணத்து இந்த ஃப்ளெக்ஸில் போடுறதுக்காக எடுத்தது.
ஆமாம், அவருடைய மாமாவுக்கு, பெரிய மாமா விசு மாமாவுக்கு கல்யாணத்துக்கு எடுத்த ஃபோட்டோ.
ம்.
ஃப்ளெக்ஸ் அடிச்சு ஃப்ளெக்ஸ் அடிச்சிருந்தோம்.
ஃப்ளெக்ஸில் ஃப்ளெக்ஸ் அடிக்கிறது
எல்லார் ஃபோட்டோவும் போட்டு ஃப்ளெக்ஸ் அடிச்சிருந்தோமா. அது வேலு நாடார் ஃபேமிலி. அந்த ஃபேமிலி ஃப்ளெக்ஸில் ஃபோட்டோ ஃபோட்டோவுக்காக அந்த ஃபோட்டோ எடுத்தோம்.
ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்க போல.
ஆமாம்.
ஃபோட்டோ ஷூட்லாம் இல்லை, சும்மா வீட்டில் எடுத்தோம், அவ்வளோதான்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
எனக்கு தெரியவே இல்லை எப்போ எடுத்தது.
ஆமாம்.
ம்.
இது வந்து அம்மா பக்கத்தில் இருக்க பார்த்தீங்கன்னா அஸ்வின்.
இங்க வந்து ஆ.
அது யாருன்னா சின்ன மாமாவோட பையன்.
ஆமா.
அந்த பையன் வந்து இப்போ நம்ம கூட இல்லை. அதனால் அம்முவுக்கு வந்து ரொம்ப, அவனுக்கு வந்து அம்மு ரொம்ப பிடிக்கும்.
எஸ்,
அதனால் அந்த ஃபோட்டோ ஒரு.
அந்த ஃபோட்டோவை இதில் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த ஒரு இப்போ நீங்கள் ஷார்ட்ஸில் ஒரு வீடியோவில் ஒரு பாப்பா இருக்கும்ல, அவனுடைய அந்த பாப்பாவுடைய அண்ணன் அஸ்விகா இருக்குல்ல, அஸ்விகாவோட அண்ணன் அஸ்வின்.
அண்ணன். ஆமா. அஸ்வின்.
ஓகே, நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் போலாம்.
இது யாருன்னு பார்த்தீங்களா? யாருக்கு பிறந்த நாள்? அவருக்கு பிறந்த நாள்.
நான் மேக்கப் போட்டு இருக்கேன்.
நம்ம இவங்க மேக்கப் போட்டுக்காக அவனுக்கு பிறந்த நாள். கேக்கு போட்டு இல்லையே, உனக்கு தான் பிறந்த நாள்னு நினைக்கிறேன்.
எனக்கா?
ஆ உனக்கு தானா?
எனக்கு தானடி, என் பேர் தானடி போட்டு
ஆமாம், அவனுக்கு தான் பிறந்த நாள்.
ஆ.
இவங்க கேக்கு ஊட்டுறாங்க, இவங்க மேக்கப் போட்டுருக்கா, அவன் சிம்பிளாக நிற்கிறான் ஆளு. எத்தனை வருஷம் பிறந்த நாள்? ஏழா எட்டுன்னு நினைக்கிறேன்.
ஏழாவது வருஷம்.
வேறு இல்லை.
ஏழா?
ஆமா, ஏழாவது வருஷம் பர்த்டே.
ஆமாம், செ ஏழாவது பிறந்த நாள். இங்கே தான், சென்னையில் தான்.
சரி.
நெக்ஸ்ட் கோலாட்ட ஸ்டைல்.
கோலார் ஸ்டைல். அது
<laughs> ஸ்கூல்ல டான்ஸ் ப்ரோக்ராம்.
ஆமாம், ஸ்கூலில் டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து இந்த கோலா அடிப்பாங்கள்ல, கம்பு கம்பு வச்சு
ம்.
டங் டங் டங்.
டங் டங் டங்.
<laughs> என்ன ப்ரோக்ராம்ல சேர்ந்துடுறது.
அது ஸ்டில்லு, அது ஒரு அது ஒரு ஸ்டில்லு எடுத்தா.
ம்.
இப்போ அடுத்து
ஓ,
இது என்னது? அதான் பிறந்த நாளுக்கு வந்து
இத சாப்பிடுவோம்ல.
நம்ம எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்துருக்கோம்.
ஆமா,
அதை அப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்காங்க.
சாப்பிட
அதுவும் வாய் ஆன்னு இருக்க போல போட்டோ.
ஆமாம், பிரியாணி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு பார்த்துருக்காங்க நினைக்கிறேன்.
இப்படி இருக்காங்க, அதனால ஒரு ஃபோட்டோ.
Okay, next. ஓ
ஆமாம், இது வந்து ரொம்ப குட்டி வயசு, ஒரு வயசு கூட ஆகலை நினைக்கிறேன்.
அடுத்தது என்ன பார்க்க போறேன்னா, இது வந்து ஒரு வயசுக்கு முன்னாடி.
இந்த ஃபோட்டோ வந்து வந்து ஒரு வயசோட ஆகலை. இந்த வீட்டில் மேலே இருக்கும்போது தான்.
ம்
அந்த நாக்குட்டி இருக்குல்ல, அந்த நாக்குட்டி வந்து மாமா வந்து துபாயிலேருந்து கொண்டு வந்தாங்க. அது தலையில் அடித்தா கத்தும்.
ஐயா,
வா ஓ ஓன்னு குலைக்கும்.
அத போட்டு நான் கடிக்கிறேன்.
அதை பிடிச்சி அதை பிடிச்சி க கடிச்சிக்கிட்டு இருக்காங்க, வாயில் வச்சு கடிக்கிறா. கத் அந்த நாக்குட்டி ரொம்ப நாள் இருந்துச்சு நம்ம வீட்டில்.
ஃபஸ்ட்டு
நான் தலையில் அடிச்சோம்னா கத்தும்.
இன்னும் கூட இருக்கு, ஆனா சவுண்டு கேட்காது.
சவுண்டு கேட்காது.
இருக்கு அண்ணா வீட்டில்.
இன்ன வரையும் மேல இருக்கு.
சவுண்டு மட்டும் கேட்காது, என்ன இருக்குது, அதை பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இருக்கா. குட்டி வயசில் எடுத்தது அது.
நெக்ஸ்ட்.
ஆமாம், இதுவும் ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வருஷம்.
மாடர்ன் ட்ரெஸ்.
ஆமாம், Modern dress போட்டிருந்தாங்க.
Modern dress.
அப்போது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க அந்த டைமில்.
ஆ, புது ட்ரெஸ் போட்டாலும் போட்டோ.
ஆமாம்,
அடுத்து
பக்தி மூமெண்ட்.
சாமி கும்பிட்றாங்களாம். ஒரு வயசு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்போ.
ஆ, இருக்கும்.
ஒரு வயசு ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு
ஓ, படிக்கிற.
நெக்ஸ்ட்டு ஆமாம், இவங்க ஒரு வயசு கூட ஆகலை, ஆறு மாதம் தான் இருக்கும்.
படிக்கிறாங்க படிக்கிறாங்க அப்பே
அவங்க புக் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
எவ்வளவு குண்டா இருக்கேன்.
படிக்கல, கிழிச்சிட்டு இருப்பா.
கிழிக்கிறாளா? அப்போ வந்து அவன் வந்து எல்கேஜி இல்லையே, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறேன்னு நினைக்கிறேன்.
ஆ
ம்.
ஆ செகண்ட் ஸ்டாண்டர்ட் நினைக்கிறேன், செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
தெரில.
அவன் புக் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கா படிக்கிற மாதிரி. அப்போது ஸ்டில் எடுத்திருக்கா ஃபோட்டோ.
நான் கூட பார்த்துருக்கேன் போட்டு.
முறைச்சு பார்க்குறா படி.
கண்ணு நல்லா எப்படி இப்படி இருக்கும்.
நெக்ஸ்ட். ஓ, ஆமா.
ஆமாம், இதுவும் குட்டி வயசு தான். அப்போ வந்து எந்திரிச்சு நடக்கிற டைம் அது. அப்போ நம்ம ஒரு கட்டில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டு நடப்பாங்க. அந்த டைம் உள்ள ஃபோட்டோ அது.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட்
ஆமாம், இது வந்து ஃபோட்டோ ஷூட்டு.
ஃபோட்டோ ஷூட் இது.
செம்மையா இருக்குது.
நம்ம இது ஸ்டூடியோவில் எடுத்தது.
ம்
ஆ நம்ம கொட்டிவாக்கம் ஸ்டூடியோவில் போய் எடுத்தோம்.
ம்.
ஃபோட்டோ ஸ்டூடியோவில் போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த ஃபோட்டோ
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தது நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
இது ஒன்று தான். ஆமாம், ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும் இந்த ஃபோட்டோ எடுக்கும்போது. சேர்லேயே உட்கார மாட்டேன், சேரில் உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோவில் எடுத்தாச்சு.
Okay, next.
ஈ
ஆமாம், இது வந்து எப்போன்னா இது ஒரு ஆறு வயசு இருக்கும், அஞ்சு ஆறு வயசு இருக்கும்.
கொஞ்சம். ம், ஆமா. ஊர்ல இருந்து அப்பதான் வந்தாங்க இந்த டைம்ல.
அப்படியா?
ம், ஆமா.
அப்போ பிறந்த நாளுக்கு தான் வந்திருப்பாங்க.
பிறந்த நாள் பிறந்த நாள் தான்.
ம்,
அப்போ எடுத்த ஃபோட்டோ இது. புது ட்ரெஸ் போட்டாங்க. அப்போனா ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க சென்னையில் தான்.
ஆமா. சென்னை.
சரி,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
இந்த
கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
மறக்காம சர்ப்ரைஸ்
மறக்காம சர்ப்ரைஸ்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பண்ணிடு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Bye.
Bye.